Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் பஸ் ரூட்டில் ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடும் லேண்டும் ஒரே மட்டமாக இருக்குங்க. பக்கத்தில் கம்பெனிகள்லாம் இருக்கிற ஏரியாவில் இந்த ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் இந்த லேண்டுக்கு பேக் சைடு கம்பெனி தானுங்க. ஆர்கே காட்டன் கார்மெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு நூறு ஏக்கரில் கம்பெனிங்க. பாருங்கள், இந்த பில்டிங் தெரியுது பாருங்க, பச்சை கலரில் தெரியுது பாருங்க, அதுதான் கம்பெனிங்க. கம்பெனிக்கு முன்னாடி லேண்டு இதுதானுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ரோடு பேஸுங்க, செம்மண்ணுங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் ஒரு இரநூறு அடி கிடைக்குங்க. ஒன்றரை ஏக்கராக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி செம்மண் பூமி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி டபுள் ரோடு பேஸில் ரேட்டு குறைவான இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே ஊரொட்டியில் வந்து சைட் போட்டதெல்லாம் வந்து சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு சைட் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகுங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கராங்க, ஏக்கர் எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.